மீனராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 5 கிரகங்கள் உங்க ராசி லக்னத்திலேயே உட்கார்ந்துருக்கு. அப்போ உங்க ராசிநாதன் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ ராசியில சனி பகவானும் ராகும் உட்கார்ந்துருக்கார். அப்போ ஜென்ம சனியாகவும் ஜென்ம ராகுவாகவும் இருக்கு. 6, 8, 12ஆம் அதிபதிகள் உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கு. அப்ப என்ன நடக்க போகுது? ஒரு குழப்பமான ஒரு தன்மை இருக்கும். ஒரு டிசிஷன் மேக்கில் ஒரு குழப்பங்கள் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் 6, 8, 12 அதிபதியில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது நினைக்காத சில விஷயங்கள் நடக்கும். ஒரு சிலருக்கு திடீர் இடமாற்றம் கிடைச்சிருக்கும், ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு திடீர் வீடு வாங்கக்கூடிய யோகம், ஒரு சிலருக்கு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மை, இந்த மாதிரி நல்ல பல விஷயங்களும் நடக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது.